பாபா வோர் கருணாலயம் பாதம் தாங் கமாலாலயம் பாபா வோர் பாதம் தாங் கமாலாலயம் சாய்ப்பாமில் நம்பிகையும் பற்றும் கொண்டு அவரை வணங்கி வரும் சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம் உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லாம் வல்ல சாயப்பா உங்களுக்கு அருள் புரிவார் இன்றைய சாயப்பாவின் அமுதமொழியைக் கேட்போமா அன்பு குழந்தையை முயற்சி செய்தால் முடியாதது ஒன்றும் இல்லை உன்னை நோக்கி வரக்கூடிய பிரச்சினைகள் எல்லாம் உன் திறமைக்கும் அறிவுக்கும் உன்னால் ஒன்றும் இல்லை அதை எல்லாம் எளிதாக சமாளித்து விடலாம் முதலில் உன்மீது உனக்கு நம்பிக்கை வேண்டும் அப்பா உன்னை நம்புகிறேன் என் குழந்தை திறமைசாலி நல்ல ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான பணக்கார வாழ்க்கையை மனதிற்கு பிடித்தவர்களுடன் வாழப் வாழப்போகிறாய் அது புரியாமல் என் வாழ்க்கையே போராட்டமாக இருக்கிறதே அப்பா கொஞ்சம் சரி செய்ய கூடாதா என்று கேட்கிறாய் உன்னை நினைத்து எனக்கு சிரிப்பு தான் வருகிறது கையில் பலம் இருந்தும் அது தெரியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் ஒரு உண்மையை புரிந்து கொள் போராட்டத்தில் வென்றவர்கள் தான் இந்த உலகில் வெற்றியாளராக வாழ்கிறார்கள் போராட்டத்தை சந்திக்காத எந்த உயிரும் பூமியில் வாழ முடியாது பிறந்தது முதல் இறப்பு வரை போராட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது பிறந்த குழந்தை கூட அழுகை என்னும் புரட்சி செய்துதான் தன் தேவையை பூர்த்தி செய்கிறது போராட்டத்தில் பிறந்து போராட்டத்தில் வளர்ந்து போராட்டத்தில் மடிவதுதான் வாழ்க்கை இன்று மனிதன் போராட்டம் இல்லாத வாழ்க்கை வாழ ஆசைப்படுகிறான் அதைத்தான் விரும்புகிறான் வாழ்க்கையில் தங்கள் குறிக்கோளை நிலைநிறுத்திக் கொள்ள ஒவ்வொரு மனிதனும் இவ்வுலகில் போராட வேண்டியுள்ளது உள்ளது நன்றாக கவனித்து பார் நீ ஒவ்வொரு பிரச்சனையாக தாண்டி வரும்போது உன் வாழ்க்கை முன்பை விட ஒரு மடங்கு உயர்ந்திருக்கும் உன்னை நோக்கி வரும் தடைகள் என்பது உனக்கான படிக்கல் என்பதை புரிந்து கொள் என் செல்லமே அந்த நேரத்தில் அது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கலாம் அதுவே கொஞ்சம் நாள் கழிந்து அதுவே கொஞ்சம் நாள் கழிந்த பிறகு இதற்குத் தானா இவ்வளவு பயந்தோம் என்று நீயே நினைத்து நினைத்து சிரிப்பாய் பூந்தோட்டத்தில் ஒவ்வொரு நாளும் புது புது மலர்கள் பூப்பதுண்டு ஆனால் அவை நிலைப்பதில்லை அதுபோலத்தான் வாழ்க்கையினும் பூந்தோட்டத்தில் இன்பம் துன்பம் வருவதும் போவதும் எவ்வாறு பூந்தோட்டத்தில் மலர்ந்த ஒரு பூ நிலைப்பதில்லையோ அதேபோல்தான் வாழ்க்கையும் கஷ்டங்கள் மட்டுமே நிரந்தரம் இல்லை வாழ்க்கையில் உங்களுக்கு அழுவதற்கு நூறு காரணங்கள் இருந்தாலும் சிரிப்பதற்கு என்னிடம் ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது என்று வாழ்ந்து காட்டு நேர்மையான வாழ்க்கை பாதை என்பது முட்கள் நிறைந்த காடு முரடான பாதைதான் இந்த பாதையில் பிறரின் அவமான பேச்சுக்களும் பழி சொற்களும் நியாயமில்லாத விமர்சனங்களும் தான் நிறைந்திருக்கும். முட்கள் இல்லாத தோட்டம் இல்லை. അതുபோலவே தான் போராட்டம் இல்லாத வாழ்க்கையும் இல்லை. வாழ்க்கையை அழகானதாக மாற்றி கொள்வது நம் கையில்தான் உள்ளது. எல்லோர் வாழ்விலும் இன்ப துன்பங்கள் உள்ளன. நாம் அவற்றை எப்படி எடுத்துக்கொள்ிறோம் என்பது மிக முக்கியம். ஆசையை குறைத்துக்கொள்ள வேண்டும் மனநிறைவு இருந்தாலே போதும் வாழ்வில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் போராட்டங்கள் இருந்தாலும் கூட யாரும் வாழ்க்கையை வெறுப்பதில்லை போராட்டங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளவும் நமக்கு ஏற்றதாக மாற்றிக்கொள்ளவும் பழகினாலே போதும் வாழ்க்கை பூந்தோட்டமே இத்தனை நாளாக நீ பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு காலம் வந்துவிட்டது இனியும் நீ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது நீங்கள் எப்படிப்பட்ட பாதையில் பயணம் செய்தாலும் உங்கள் நற்சிந்தனைகளாலும் நற்செயல்களாலும் மலரும் புதிய பயனுள்ள மலர்களால் பாதையை நிரப்புங்கள் வாழ்க்கை பயணம் இனியதாய் அமையும் இன்று முதல் நீ கோபத்தில் ஒரு வார்த்தையை சொல்ல நினைக்கும் முன் பேசத் தெரியாத ஒருவரை நினைத்துக்கொள் உன் உணவில் சுவையைப் பற்றி புகார் செய்வதற்கு முன் சாப்பிட எதுவும் இல்லாத ஒருவரை நினைத்துப் பாருங்கள் உன் கணவன் அல்லது மனைவி பற்றி புகார் செய்யும் முன் ஒரு துணைக்காக கடவுளிடம் கூக்குரலிடம் ஒருவரை நினைத்துப் பாருங்கள் இன்று நீ வாழ்க்கையை பற்றி குறை கூறுவதற்கு முன் இயல்பை விடச் சற்று முன்னதாக இந்த பூமி சமவெளியை விட்டு வெளியேற வேண்டிய ஒருவரை நினைத்துப் பாருங்கள் உங்கள் குழந்தைகள் பற்றி நீங்கள் புகார் செய்யும் முன் அந்த குழந்தை இல்லாத தம்பதிகளை நினைத்து பார் உன் அழுக்கு வீட்டை சுத்தம் செய்வது யார் என்று நீ வாதிடுவதற்கு முன் தெருக்களில் வாழும் மக்களை நினைத்துப் பார் நீங்கள் ஓட்டும் தூரத்தை பற்றி சிணுங்குவதற்கு முன் மைல் தூரம் நடந்து சென்று குடிநீர் அதை எடுத்து வருபவர்களை நினைத்து பாருங்கள் நீ சோர்வாக இருக்கும்போது போது மற்றும் உன் வேலையைப் பற்றி புகார் செய்யும் போது வேலை இல்லாதவர்களையும் உனது வேலை கிடைக்குமா என்று விரும்புபவர்களையும் நினைத்துப் பார் அதனால் நீ ஒருவரை நோக்கி விரலை சுட்டிக்காட்டும் முன் அல்லது மற்றொருவரை கண்டிக்கும் முன் யாரும் சரியானவர்கள் அல்ல தவறுகள் இல்லாதவர்கள் அல்ல என்பதை நினைவில் கொள் மேலும் மனசோர்வடைந்த எண்ணங்கள் உங்களை வீழ்த்துவது போல் தோன்றும் போது உங்கள் முகத்தில் ஒரு புன்னகையை வைத்துக்கொண்டு நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள் என்று நன்றியுடன் இருங்கள் வாழ்க்கை ஒரு பரிசு அதை வாழு அதை அனுபவிக்கவும் கொண்டாடவும் முதலில் உனது மனதை சுத்தப்படுத்திக் கொள் உன் மனம் தெளிவானால் உனது வாழ்க்கையும் தெளிவாகும் அதை விட்டுவிட்டு தேவையில்லாத சிந்தனைகளுக்கு செவி கொடுத்து தலையசைத்துக்கொண்டே இருக்கிறாய் அதை முதலில் மாற்றிக்கொள் மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே நண்பனானாலும் சரி உறவுகள் ஆனாலும் சரி அவரவர் விதி அவரவர் வேலைகளை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் தேவையில்லாமல் நீ எதற்கு முன் வருகிறாய் பிறகு நீதான் தான் வருத்தப்படுவாய் போதும் குழந்தாய் பார்த்து பார்த்து நீ செய்தது உதவியது என்ன உதவி செய்தாலும் கடைசியில் கெட்ட பேர் உனக்கு தான் உனக்கே பல கஷ்டங்கள் தீர்க்க முடியாத சுமைகள் இருக்கின்றன இதற்காக தினமும் என்னிடம் அலைந்து கொண்டிருக்கிறாய் எவரும் உன்னை கொண்டாட போவதில்லை நீ மாற்றான் நலனுக்காக புதிய வழியை தேடிக்கொண்டிருக்கிறாய்

உடல் மற்றும் மன சம்பந்தமான வியாதிகளை விலக்கி அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்த போகிறேன் அந்த நேரம் தொலைவில் இல்லை காத்திரு அப்பா நான் இருக்கிறேன் கலங்காதே நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை